அமெரிக்காவில் வறுமையில் சாலை ஓரமாக அமர்ந்திருக்கிறவங்க பலருக்கு உதவுவது போல் நானும் நீங்களும் பல காணொளிகளை பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்பவும் ஒரு உண்மையான மனதை தொடக்கூடிய வியப்பை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது. ஒருவர் தன்னுடைய ஒரு கையில் மூணு டாலரை வச்சுக்கிட்டு மற்றொரு கையில் மறைவாக ஐயாயிரம் டாலரை வச்சுக்கிட்டு சாலையில் நடந்து போகிறவங்கக்கிட்டலாம் என்னோடய வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சு கொடுத்தா இந்த மூணு டாலரை கொடுக்குறேன் அப்படின்னு இன்னொரு கையில் இருக்க ஐயாயிரம் டாலரை அவங்களுக்கு தெரியாமல் மறைச்சிட்டு கேட்குறாரு. பலரும் முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. கை குழந்தையோட ஒரு இடத்துல அமர்ந்திருந்த ஒரு பெண் மட்டும் சம்மதிக்கிறாங்க. பெண்ணை அவர் குழந்தையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு வெளியே வரும் வர அவங்க வெளியவே இருக்காங்க. பெண் சுத்தம் செஞ்சுட்டு வெளியே வந்ததும் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்த்ததும் ரொம்ப சுத்தமாக இருக்குது, நல்லா அருமையாக செஞ்சுருக்கீங்க, இந்தாங்க நான் சொன்ன மூணு டாலர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மகிழ்ச்சியான அந்த பெண் மூணு டாலரை வாங்கிட்டு புறப்படும்போது ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கையில் வச்சுருந்த அஞ்சாயிரம் டாலரையும் கொடுக்குறாரு. அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பெண், what is it for me, don't deceive me sir please அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை ஏமாத்தலை, இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் அவரை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டு அழுகிறாள். இந்த காட்சி சில நிமிடங்கள் முடிந்ததும் அந்த பெண் கண்ணீருடன் ஐயாயிரம் டாலரை வாங்கிட்டு புறப்படுறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி அவர் சட்டப்பையிலிருந்து கையை விட்டு ஒரு சாவி எடுத்து கொடுக்குறாரு. இது என்ன? குழப்பமான அந்த பெண் கேட்டார். இந்த வீட்டின் சாவி அப்படின்னு அவர் பதில் சொல்கிறார். இதையே ஏன்ட்ட கொடுக்குறீங்க? ஏன்னா இந்த நிமிஷம் முதல் இந்த வீடு உங்களுடையது அப்படின்னு சொல்கிறார். No no no, I can't handle this kind of generosity. Are you very serious sir? Yes, I am serious and I don't make jokes. Authorities are waiting outside with proper documents. Hello guys, come in please. ஏற்கனவே தயார் செய்யப்பட்ட சில தாள்களுடன் சிலர் உள்ளே வருகின்றனர். இந்த பெண் உறைந்து போயிருக்கிறார். தாள்களை அந்த பெண்ணிடம் காட்டி சில இடங்களில் அவரது பெயரை எழுதி கையெழுத்து போட சொல்கிறார்கள். இவர்களையே அப்பெண் உற்று நோக்கி கொண்டிருக்கிறாள். கண்களில் கண்ணீர் வடிகிறது. உள்ளே வந்த அதிகாரிகள், இது உண்மைதான், சில நடைமுறைக்கு பின் இனிமேல் இந்த வீடு உங்களுக்கானது என்றார். பெண் கையெழுத்திட அவர்கள் சில தாள்களை அவரிடம் கொடுத்துவிட்டு, take care, this is for your kindness அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அந்த பெண் ஆச்சரியத்துலேயும் மகிழ்ச்சியிலையும் கண்ணீரோடு மீண்டும் அந்த வீட்டை சுற்றி பார்த்துட்டு, baby this is our house அப்படின்னு சொல்கிறாங்க. இது செய்தித்தாளில் உள்ள செய்தி. A homeless woman with baby got new house from social media influencer என்ற தலைப்பில் செய்திகள் வந்திருக்கிறது. அடடா, உலகம் எவ்வளவு அழகானது அப்படின்னு தோணுச்சு. சில சமயங்களில் நம்மை வியப்பூட்டக்கூடிய உண்மைகளும் இருக்கின்றனது. அதனால் நாமும் எப்பொழுதும் அடுத்தவரை ஏமாற்றவோ பிராங்க் செய்வது அல்லது சீட்டிங் செய்வது இல்லை விளையாட்டிற்கு செய்வது என்று இது போன்ற ஏழைகளை இல்லாதவர்களின் மனதை புண்படுத்தாமல் உண்மையாகவே அவர்களுடைய வறுமையை போக்கி அவர்களது வாழ்வை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினால் அதுவே சிறப்பு. நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன்.